Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவோட கூட்டணியில் மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, இன்னும் சில கட்சிகளும் இடம்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Stalin வந்து தொடர்ந்து வந்து கட்சிகளோட கூட்டணி பற்றியும் தொகுதி பங்கீடு பற்றியும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு முடிவையும் வந்து சொல்லலை. ஏன் வந்து இவ்வளோ தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதிமுகவில் எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் சேர்றாங்க, அதிமுகவானது அந்த கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்குறாங்க, புதிய கூட்டணி கட்சிகள் வரத்துக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற சூழல் அதிமுகவில் உருவாகும் போது திமுகவில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீட்டோட முடிவை வந்து அறிவிப்பாங்களாம். ஏன் வந்து இந்த பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுலலாம் நடந்த தேர்தலப்ப திமுகவில் மதிமுகவானது கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் தொகுதி பங்கீடு பிரச்சனை குறித்து அதிமுக பக்கம் போயிட்டாங்க. ஸோ அதிமுக வந்து புதிய கூட்டணிக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற சூழல் உருவாகும் போது திமுகல கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த தொகுதியை ஒதுக்கும் போது அவங்க திமுகவை விட்டு அந்த கட்சி வெளியில வந்தாலும் அதிமுகல போய் இணைய முடியாதுல்ல, அதனாலதான் வந்து இந்த பிளானை வச்சிருக்காங்களாம். மற்ற கட்சியில போய் சேர்ந்தா கூட பரவாயில்ல, ஆனால் அதிமுகல சேரக்கூடாது அப்படின்னு தான் வந்து Stalin வந்து நினைக்கிறாங்களாம். அதனாலதான் வந்து இந்த மாதிரி பிளானை வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிளான் வந்து போடும்போது குறைந்த தொகுதிகளையும் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க முடியும். அதனால திமுகவானது அதிக தொகுதிகளை வந்து போட்டியிடலாம் அப்படின்னு தான் வந்து இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்களாம். ஸோ அதிமுகவில் வந்து தொகுதி பங்கீடோட முடிவெல்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் திமுகவில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடை பற்றி முடிவாக வந்து அறிவிப்பாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.